வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா என் மூஞ்சியெல்லாம் நல்லா வீங்கி இருக்குது. அதுக்கு காரணம் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு மூஞ்சியில் கழுத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி மருகு, கருப்பு கலரில் மருகு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்திருந்தது. கண்ணுக்கிட்ட கழுத்தில் எல்லாமே இருந்தது. நான் அந்த ஒரு மருந்து போட்டேன். அந்த மருந்து உங்களுக்கு போன வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். அது போட்டுட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் வந்தது அப்படின்னா நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ போட்டு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது வந்து ஒவ்வொரு மருகாக வந்து விழுந்துருச்சு. எனக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. அது போட்டோன்னா பார்த்திங்கன்னா ஒரு வாரத்திலே விழுந்துருச்சு. ஒரு பெரிய மருகு மட்டும் ஒரு 12-14 நாள் எடுத்துக்கிச்சு. கண்ணுக்கிட்ட இருக்கிறங்காட்டிக்கு பார்த்திங்கன்னா அந்த மருந்து பட்டு கொஞ்சம் கண் வீங்கின மாதிரி ஆச்சு. ஆனால் வேறு எந்த பாதிப்பும் இல்லை. தேங்காய் எண்ணெய் வச்சோன்னா அது லைட்டாக ஆறி வந்துருச்சு. வேறு எந்த பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா இருக்குது அந்த மருந்து. உங்களுக்கு அந்த மருகு இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மருந்தோட பேரை நான் வந்து சொல்கிறேன். அந்த மருந்து ரொம்பவே நல்லா கேட்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி சமோசா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அதுதான் நான் வந்து செஞ்சேன். அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் அது உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. வாங்க நான் அது எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். உண்மையிலே இந்த சமோசா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. கடையில் கொடுக்குற மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு மாவுக்கு வந்து நான் வந்து 1.5 கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். 1.5 கப் மைதா மாவு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓமம் எடுத்துக்கிட்டேன். ஓமம் வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஆயில் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் ஆயில், அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அது மட்டும் சோடா உப்பு அது போட்டுட்டு நல்லா பெசரி விட்டுறலாம். நல்லா அந்த எண்ணெய், உப்பு, ஓமம் எல்லாம் அந்த மாவில் கலக்கிற மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு கையில் எடுத்து இப்படி பிடிச்சோம் அப்படின்னா அந்த கொலக்கட்டை அப்படியே மாவு நிற்கணும், கொலக்கட்டை மாதிரி அப்படியே நிற்கணும். அப்போ மாவு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து மாவை வந்து ரொம்ப ஸ்லோவாக அதுக்கப்புறம் பிணைய ஆரம்பிக்கணும். இப்போ வந்து தண்ணி வந்து ரொம்பவே அதிகமாக ஊற்றிடக்கூடாது. எடுத்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து ரொம்ப மெதுவாக அந்த மாவை வந்து அந்த தண்ணியில் பெரட்டணும். பெரட்டி நல்லா அப்படியே எல்லா தண்ணி மாவு எல்லாம் கலந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர மாதிரி நம்ம வந்து அதை நல்லா பெசரி எடுத்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அது அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். ரொம்பவுமே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காமல் நல்லா ஒரு நல்ல ஒரு கெட்டியமான பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை விடவே கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணி இருந்துச்சு அப்படின்னா அதை மேலே போட்டு மூடி வைக்கலாம். எங்கிட்ட இப்போ வெள்ளை துணி இல்லை, அதனால் நான் வந்து மேலே அந்த மாவு மேலே எண்ணெய் தடவிட்டு ஒரு துணியை போட்டு நான் வந்து மூடி வச்சிட்டேன். ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிருந்தது. அதனால் சரி அப்படியே விட்டுட்டேன். ஆனால் நீங்கள் வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதம் இல்லாமல் பூரி மாவு பதம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ நான் வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி போட்டு அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற வரைக்கும் அது ஊறிட்டு இருக்கட்டும். நல்லா காற்று புகாத அளவுக்கு இருக்க தட்டாக பார்த்து அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஊறிட்டுருக்கும். இப்போ வாங்க நான் ஸ்டஃபிங்க்கு என்னென்ன பொருள் சேர்த்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து கொடமிளகாயும் போடலாம். நான் பீன்ஸ் இருந்தனால பீன்ஸ் போட்டேன், கொடமிளகா இல்லை. இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நல்ல பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று இருந்தது, அதை நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கேரட்டு, ஒரு 1/4 கிலோ பீன்ஸு, 100 கிராம் வரும் பீன்ஸ் ஒரு 100 கிராம், கேரட்டு நம்ம ஸ்டஃபிங்க்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அப்புறம் பட்டாணி பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சுட்டேன். நீங்கள் வந்து நல்லா முழுசாக வேக வைக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கையும் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, என்கிட்ட ஜீரகத்தூள் இல்லை, அதனால் நான் வந்து ஜீரகத்தை எண்ணெயில் பொரிய விட்டுட்டேன். உங்கள்கிட்ட ஜீரகத்தூள் இருந்தது அப்படின்னா காயெல்லாம் சேர்த்தும் போது அப்போ அந்த ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் ஜீரகத்தூள் இல்லாதனால எண்ணெயில் பொரிய விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்குனதை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒவ்வொரு காயாக இப்போ அதை நான் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பீன்ஸ் போட்டுக்கிறேன். பீன்ஸு இல்லைன்னா குடமிளகா எதாக இருந்தாலும் சரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வந்து அரைச்சிக்கணும். அது நான் சொல்ல மறந்துட்டேன், நானும் இதில் போட மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் போட்ட அடுத்த நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது வந்து நல்லா எண்ணெயிலே ஒரு அரைவாசி வெந்தால் போதும். நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது அது வெந்துடும். இப்போ இது வந்து அப்புறம் சாட் மசாலா, மஞ்சத்தூள் இதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, வேக வச்ச உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் போட்டு அந்த உருளைக்கிழங்கு ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டுறலாம். அது முழுசாக மசிய வேண்டாம், ஒன்றும் பாதியமாக மசிய விட்டு இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா இதையெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கலர் கலரி எடுத்துட்டு கடைசியாக கொத்தமல்லி நறுக்கி அதையும் போட்டு இதை வந்து நம்ம காய்கறி முழுசாக வேகணுங்கிறது கிடையாது, ஒரு அரைப்பாகம் வெந்தாவே போதும். இது வந்து நல்லா கலக்கி எடுத்துட்டோம்னா இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி பண்ணி தான் போடணும். எதுக்கு?
இப்போ வாங்க மேல் மாவு எப்படி உருட்டி அதில் ஸ்டஃபிங் வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சமோசா சூப்பராக இருக்குது, குட்டி குட்டி சமோசா. அது நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் கூட பேக்கரி ஸ்டைல்லேருந்து மாறாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த கத்திரிக்கோல் எடு. இந்த எண்ணெய் கட் பண்ணு.
இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக இல்லைன்னா நீங்கள் வேறு வீடியோவிலும் கூட பார்த்து நீங்கள் கண்டிப்பாக சமோசாவை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து ஃபோன் கொஞ்சம் சரியில்லாதங்காட்டிக்கு கிளாரிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்.
அதனால் நீங்கள் வேறு வீடியோ பார்த்தும் கூட செய்யுங்க, இதை பார்த்து தான் செய்யணுங்கிறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த குட்டி சமோசாவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. அதில் குட்டி குட்டி உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாம். குட்டி குட்டி உருண்டையாக பிரித்து எடுத்துட்டு இப்போ நான் ஒவ்வொரு உருண்டையாக இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுக்கிறேன். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து பாதியாக நம்ம வெட்டி எடுத்துக்கணும்.
நிறுத்திடு.
அது எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போது ஒரு கத்தி வச்சு அந்த உருண்டையை பாதியாக சரி பாதியாக பிரித்து எடுத்துகிட்டு இப்போ இந்த பாதியில் தான் நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சு மூட போகிறோம்.
காமி மேலே. நான் மேலே தூக்கி காமி நல்லா.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மைதா மாவை வந்து நம்ம தண்ணியில் பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம்.
பண்ணு பண்ணு. மேலே மேலே. இதை மட்டும் எடு, அதெல்லாம் எடுக்காத.
மைதா மாவை பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். அந்த பாதி மாவு எடுத்திங்கன்னா அதில் எப்படி ஸ்டஃபிங் சமோசா நம்ம கடைகளில் பார்த்துருப்போம், அந்த மாதிரி எப்படி நம்ம அதை ஸ்டஃபிங் வச்சு பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கே ஒரு ஐடியா வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பண்ணுறது புரிஞ்சுது அப்படின்னா அது மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டை விரல் மேலே ஒரு இதை பாதியை போட்டுட்டு அது சைடெல்லாம் வந்து அந்த மைதா மாவு பேஸ்ட் எடுத்து ஒட்டிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் வந்து இந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு கொஞ்சமாக வைங்க, இல்லைன்னா வெளியே வந்துடும், மூட முடியாது. நம்ம அதனால் கொஞ்சமாக வச்சுட்டு அந்த அது மேலே அந்த மைதா மாவு பேஸ்ட்டை வந்து அந்த ஓரத்துல எல்லாம் நல்லா தடவிட்டு மூடிட்டோம் அப்படின்னா ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும், இந்த சமோசா ரெடி ஆயிரும்.
நான் போயிடும்.
பாருங்கள், உருண்டை வந்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு பெருசாக நம்ம வந்து உருட்டிட்டு அதை வந்து பாதியாக கட் பண்ணிக்கணும். நான் வந்து மறுபடியும் காமிக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டஃப் பண்ணி இது பண்ணோம்னா இந்த அளவுக்கு வரும். நான் இப்போ வந்து ஒரு 10 இது ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இன்னும் மீதி இருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கடாயில் எண்ணெய் சூடாயிட்ருக்கட்டும்.
அது சூடு, அது வந்து ரொம்ப கம்மி தீயில தான் சூடாகணும். ரொம்ப தீ அதிகமாக வச்சுட்டு நம்ம சமோசாவை பொரிக்கக்கூடாது. இப்போ நான் மறுபடியும் பக்கத்தில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா இது மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அது நீங்களே கையில் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கே வந்து அந்த ஐடியா கிடைக்கும். அதனால் இது பயந்துட்டு ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த சமோசாவை ட்ரை பண்ணுங்கள். நம்ம கடையில் ஒன்றோ ரெண்டோ தான் வாங்கி சாப்பிட்டு வர முடியும். திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்காது. இதை வந்து வீட்டில் நம்ம ரெடி பண்ணுங்கும்போது எவ்வளோ வேணால் எடுத்து சாப்பிட்லாம். அதனால் கண்டிப்பாக இதை வீட்டில் செய்யுங்க. என் வீடியோ பார்த்து இல்லாட்டியும் கூட நீங்கள் வேறு ஏதோ வீடியோ பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. நான் இப்போ வந்து எல்லா சமோசாவையும் உருட்டி ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணியாச்சு. வாங்க இப்போ நான் வந்து அது எண்ணெயில் போட்டு எப்படி பொரிச்சு எடுக்கிறேன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் தீயில் வந்து எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டேன். இப்போ அதில் வந்து இந்த சமோசாவை போட்டு எண்ணெய் வந்து நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த சமோசா ஃபுல்லாக முழுகணும். அதனால் எண்ணெய் வந்து நல்லா அந்த சமோசாவுக்கு அளவாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒட்டுக்கா ஒரு 5 போட்டிருக்கேன். 5 போட்டு கம்மி தீயிலே வேகட்டும். ரொம்ப தீ அதிகமாக வைக்க வேண்டாம். ரொம்ப ஸ்லோ இதில் வச்சுக்கிட்டு இந்த சமோசாவை நம்ம வந்து நல்லா அந்த மெரூன் கலரில் வர வரைக்கும் நல்லா பொரியட்டும். அவசரப்பட வேண்டாம். ஏன்னா அந்த மாவு நல்லா வேகணும். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக சுட்டு எடுக்கலாம். இது வந்து அந்த பேஸ்ட்டு நம்ம அந்த மைதா பேஸ்ட்டு போட்டு சைட்லலாம் ஒட்டுறங்காட்டிக்கு பிரிஞ்சு வராது. நம்ம பயம் இல்லாமல் நல்லா எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கலாம். எந்த ஸ்டஃபிங்குமே வெளியே வராது. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து எதுவுமே வந்து உடையாமல் அப்படியே முழுசாக அப்படியே இருக்குது. சேப்பும் கூட மாறல. கடையில் நம்ம எந்த ஷேப்பில் சமோசா வாங்குவோமோ அதே ஷேப்பில் இருக்குது. ஒவ்வொன்றும் பப்ஸு மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சமோசா ரெடி ஆயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டொமேட்டோ கெச்சப்போடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா அந்த மேல் மாவும் மொறு மொறுன்னு நல்லா கடித்து சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப கெட்டியெல்லாம் ஆகலை. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. சொல்ல வார்த்தைகளே கிடையாது, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா இப்போ டக்குன்னு பிச்சும் எடுக்கலாம். உள்ள ஸ்டஃபிங்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த கேரட் பீன்ஸ் எல்லாமே வெந்துருச்சு.
ரொம்ப சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிச்சயமாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க. வேலை ரொம்ப சுலபம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. நான் சமோசா கடையிலெல்லாம் பார்க்கும்போது நினச்சிக்குவேன், ஐயோ இதெல்லாம் நம்ம செய்யவே முடியாது அப்படின்னு. ஆனால் ஈஸியாக செஞ்சிட்டேன், ரொம்ப சுவையாக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.